வேலை வாய்ப்புகளை உருவாக்கி நாட்டின் வளர்ச்சியை தூண்டிய தனிநபர்களுக்கு தமிழக தொழில் முனைவோர் விருது. புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி நாட்டின் வளர்ச்சியை தூண்டிய தனிநபர்களுக்கு தமிழக தொழில் முனைவோர் விருது வழங்கும் விழா கோவை புரூக்ஃபீல்ட் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் 24 தொழில் முனைவோர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு வணிக விருதுகள் என்பது தமிழ்நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உதவும் நிறுவனங்கள், சிறந்த தொழில் முனைவோர் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு வித்திடும் இளைஞர்களுக்கு மாநில அளவில் சிறப்பான செயல்பாடுகளின் அடிப்படையில் நிபுணர்கள் குழு தேர்வு செய்ததன் அடிப்படையில் இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன. தொழில்துறையில் சாதித்து வரும் முன்னணி நிறுவனங்கள் இளைய தலைமுறையினரின் புதுமை மற்றும் நவீன கண்டுபிடிப்புகளை கொண்டாடும் மதிப்புமிக்க அங்கீகார திட்டமாகும். இந்த விருதுகள் மாநிலத்தின் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்த வேலைவாய்ப்புகளை உருவாக்கி வளர்ச்சியை தூண்டும் சிறந்த வணிகங்கள் மற்றும் தனிநபர்களை கௌரவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. தமிழ்நாடு வணிக விருதுகள் பல நோக்கங்களுக்காக வழங்கப்படுகிறது. வணிக சிறப்பை அங்கீகரித்தல். அந்தந்த தொழில்களில் சிறப்பான செயல்திறன், புதுமை மற்றும் தலைமைத்துவத்தை வெளிப்படுத்திய வணிகங்களை விருதுகள் அங்கீகரித்து வெகுமதி அளிக்கின்றன. தொழில் முனைவோரை ஊக்குவித்தல். விருதுகள் தமிழ்நாட்டில் தொழில் முனைவோரை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்தல். புதிய வளர்ச்சிக்கு வித்திடும் வர்த்தக நிறுவனங்களை அங்கீகரித்து கொண்டாடுவதன் மூலம் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் உதவும் நிறுவனங்களுக்கு மேலும் ஊக்கம் கிடைக்கும். நெட்வொர்க்கிங்கிற்கான ஒரு தளத்தை வழங்குதல். விருது வழங்கும் விழா வணிகத் தலைவர்கள், தொழில் முனைவோர் மற்றும் புதிய வர்த்தக பாதைகளை திறப்பதற்கான யோசனைகளை பகிர்ந்து கொள்வது மற்றும் வேகமான வளர்ச்சிக்கு தனித்துவமான வாய்ப்பை வழங்குகிறது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு வர்த்தக விருதுகள் என்பது தமிழ்நாட்டின் வர்த்தக சிறப்பை அறிய செய்வதோடு மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சி மேம்படவும் உதவும். விருது பெறும் தொழில் நிறுவனங்கள் மற்றும் தொழில் முனைவோர் பட்டியலில் உள்ளபடி கோயம்புத்தூரில் உள்ள பிஏஎம் நிறுவனம் சார்பில் விருதுகள் வழங்கப்படுகிறது.
Good evening all. இன்னைக்கு கோயம்புத்தூரில் first Tamil Nadu Business Awards 2025ஓட கோயம்புத்தூர் edition start பண்ணியிருக்கோம். இதோட மோட்டிவ் என்ன அப்படின்னா, நம்மளோட புது start ups, young generation entrepreneurs, பெரிய பெரிய பிஸ்னஸ் ஹவுசஸ் எல்லாத்தையுமே கூப்பிட்டு ரெகனைஸ் பண்ணுறது இதோட மெயின் மோட்டோ. இது தொடர்ந்து எல்லா வருஷமும் நடக்கும். அடுத்தது சென்னைக்கு பிளான் பண்ணியிருக்கோம் ஜூன் மந்த்து. இப்போ இதோட முதல் கட்டமாக இதை ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்காக நிறையா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 23, 24 நாமினேஷன்ஸ் வந்து ஃபைனலைஸ் பண்ணி இன்னைக்கு அந்த 24 பேர்த்துக்கும் அவார்ட் நாங்கள் கொடுக்குறோம். இதுக்கான சீஃப் கெஸ்ட் இருக்காங்க, சீஃப் கெஸ்ட் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் இருந்து கடைசி வரைக்கும் இருந்து இந்த ப்ரோக்ராமை நல்லா சிறப்பிச்சு போகுமாறு கேட்டுக்கொள்கிறேன். Thanks.
எவ்வளவு பேருக்கு அவார்டு இன்னைக்கு கொடுத்தீங்க?
இன்னைக்கு மொத்தமாக 24 பேர்த்துக்கு கொடுக்குறோங்க.
24 அவார்டு
எந்தெந்த மாதிரி கேட்டகரி?
கேட்டகரி எல்லாமே ஸ்பெசிஃபிக்காக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸாக இருக்கும். எதுவுமே கண்டினியூஸாக எதுவுமே பிஸ்னஸ் ப்ரொஃபைல் தான். பட் சின்ன பிஸ்னஸ் மென்ல இருந்து பெரிய பிஸ்னஸ் ஹவுசஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கு. மல்டிபிள் கேட்டகரிஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கேட்டகரிஸ், ஈவன் ஃபார்மர்ஸ்ல இருந்து அக்ரிகல்ச்சர் பண்றவங்கள இருந்து பெரிய கார்பரேட்ல வரைக்கும் எல்லாமே பண்றோம். இந்த கேட்டகரி செலக்ட் பண்ண ஜூரிஸும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் செலக்டிவாக தான் பண்ணாங்க. அதனால கேட்டகரிஸ் மொத்தம் 24 கேட்டகரியில் அவார்ட் நம்ம கொடுக்குறோம்.
எவ்வளோ நாமினிஸ் இருந்தாங்க sir?
Nominees nearly about 450 nominees plus தான்.
கோயம்புத்தூர்.
450 கோயம்புத்தூர் சுற்றி, அதாவது கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு இந்த பெல்ட்டில் 450 நாமினிஸ்க்கு மேலே இருந்தாங்க டோட்டலாக.
அடுத்தது சென்னை பண்ண போறீங்க சார்?
ஆமாம் சார்.
தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட்ல, தமிழ்நாடு ஸ்டேட்ல வந்து ரெண்டே டிஸ்ட்ரிக்ட் மட்டும் தான் பண்ண போறீங்க?
ஆமாம், கோயம்புத்தூர் அண்ட் சென்னை தான் இப்போதைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதுவே சஃபிஷியண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ சென்னையில் பண்ணும்போது தான் மல்டிபிள் எல்லா சிட்டிஸ்லேருந்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வேற
இது இல்லாம வேற என்ன ஆக்டிவிட்டிஸ்?
சார், இந்த மெயின் இன்டென்ஷனே பார்த்தீங்கன்னா இந்தியன் பிஸ்னஸ் சர்க்கிள்னு சொல்லி நாங்கள் ஒரு ஃபோரம், ஒரு குரூப் ஆஃப் ஆண்டர்பிரனர்ஸ் எல்லாம் சேர்ந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். அதில் என்ன பண்ணுறோம்னா ஆண்டர்பிரனர்ஸ்க்கு தேவையான எஜுகேஷன், அவங்களுக்கு தேவையான நாலேஜ் பேஸ் பிளாட்ஃபார்ம் கொண்டு வரலாங்கிறது எங்களோட இன்டென்ஷன். நிறைய talk shows related to business அந்த மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் சார். அதனால அந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் தான் எங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம்.
400 பேர் இருக்காங்கன்னு சொன்னீங்க சார்.
ஆமாம் சார்.
எப்படி அதை செலக்ட் பண்றீங்க? 400
சார், இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக நாலு ஜூரிஸ் இருந்தாங்க சார். அந்த நாலு ஜூரிஸும் சேர்ந்து தான் அந்த ரெக்டிஃபை செலக்ட் பண்ணாங்க. நாலு பேரும் சேர்ந்து தான் அதை ஃபைனல் பண்ணாங்க.
24 கேட்டகரிஸ் இருக்குன்னு சொன்னீங்க. ஒரு கேட்டகரிக்கும் போது எப்படி செலக்ட் பண்ணுவீங்கன்னா, அவங்க என்ன ஸ்பெசிஃபிக்காக அவங்களுக்கு ஏன் செலக்ட் பண்றீங்க?
ஆமாம் சார். சார், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள்னு சொல்ல போனால் எல்லாத்துக்கும் ஒரு யூனிக் ஃபீச்சர் இருக்கும். ஏதோ நார்மலாக இப்போ வந்து செல்லிங் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக யார் வேணாலும் பண்ணிட்டு போகலாம். பட் அது கிடையாது. பட் யூனிக் ஃபீச்சர் என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க சார்.
இதுல கேஷ் ப்ரைஸ் ஏதாவது தெரியுங்களா?
இல்லை சார், கேஷ் ப்ரைஸ் எதுவும் கிடையாது. ட்ராஃபி அண்ட் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் சார். அந்த மாதிரி இருக்குது.
இது அவங்களை ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்கு.
ஆமாம் சார், அவங்களுக்கு ஊக்கப்படுத்துறதுக்காக தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணுறோம் சார்.